என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்ன தீவிரமான யோசனையாக இருக்கு? என்னம்மா தீவிரமான யோசனை? வாழ்க்கையில் நாம் செய்யும் விஷயத்தில் நமக்கு நல்லது நடக்குமா, இல்லை நல்லது நடக்காமல் போய்விடுமா என்றா? எப்படி இந்த எண்ணம் வந்தது? என்னை நம்பி நான் தான் அத்தனையும் அப்படின்னு சரணடைகிற உங்களுக்கு எப்படி தப்பான விஷயம் நடக்கும்? தப்பான விஷயம் நடப்பதற்கு வேலையே இல்லையே. நீ நல்ல பிள்ளை, உன் வாழ்க்கையில் அமையிற விஷயமும் அற்புதம். இப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி தப்பான விஷயம் நடக்கும்? ஒருபோதும் ஒரு நாளும் தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இனி வரும் காலத்தில் நடக்காது. துரோகம், நிறைய பேர் உன்னை வாழ்க்கையை சுற்றி இருக்கிற பல பேர் உனக்கு துரோகத்தை செஞ்சு வாழ்க்கையா இது அப்படிங்கிற ஒரு அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நீ என்கிட்ட அடிக்கடி சொல்லுவ, நான் எல்லாரையும் நம்பினேன், எல்லா விஷயத்தையும் எல்லாரையும் நம்பினேன், ஆனால் நிறைய பேர் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போது சில சமயத்தில் சொல்லுவேன், உன்னையும் தானே நம்பினேன், நீயுமே என்னை ஏமாத்துறியே, மக்கள் ஏமாத்துறாங்க, சுற்றி இருக்கிறவங்க ஏமாத்துறாங்கன்னா அதை கூட நான் தாங்கிப்பேன், ஆனால் நீ என்னை ஏமாத்துற அப்படிங்கிறது தான் வாராகி அம்மா என்னால் தாங்கவே முடியலை அப்படின்னு. அம்மா, உன்னை நான் ஏமாத்தலை, உன்னை காவல் காக்கிறேன், அதை கூட நீ புரிஞ்சிக்கவே விரும்பலை. எத்தனை காலம்தான் நான் ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னு சொல்லுவேன்? நான் உன்னை ஏமாற்றி என்னத்தை நான் சாதிக்க போகிறேன்? உன்னை காப்பாற்றி இருக்கேன். சில சமயம் சில நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றிருக்கேன். சில பேர் எப்போ பார்த்தாலும் உன்னை தேவையில்லாமல் சில வார்த்தையால் காயப்படுத்துகிறாங்க. அந்த காயத்திலிருந்தெல்லாம் உன்னை காப்பாற்றுறேன், அந்த காயத்திலிருந்தெல்லாம் வழி நடத்துகிறேன். இன்றைக்கி உன் வாழ்க்கையில் சில தோல்விகளை பார்க்கும்போது அப்போ உனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தெய்வம் நம்மோடு இல்லை, அதனால தான் நமக்கு இப்படிப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்குதுன்னு. ஆனால் உனக்கு ஒன்றே ஒன்று சொல்லட்டா, தெய்வங்கிறது நிச்சயமாக சத்தியமாக நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே செய்யும். கூடிய சீக்கிரத்தில் நீ எதை எதிர்பார்க்குறியோ, கூடிய சீக்கிரத்தில் நீ எந்த விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறியோ அது நடக்கும். இன்னைக்கு சில விஷயங்கள் உனக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் உன் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்ச நாளில் இதுக்கு தான் போய் பயந்தமா, இந்த விஷயத்துக்கு தான் பயந்தமா, அப்படின்னு உன்னையே நீயே திரும்பி பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி சில விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து வாழ்க்கையில் பல போராட்டம் உனக்கு, தொடர்ந்து வாழ்க்கையில் பல கஷ்டம் உனக்கு. இந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் மீட்டு கொண்டு வருவேன். இந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை வெளியில் கொண்டு வருவேன். எந்த காலமும் உனக்கு துரோகம் அப்படின்னு ஒன்றை செய்யக்கூட மாட்டேன். நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் முயற்சி அப்படின்னு ஒன்றை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறியோ, எந்த அளவுக்கு நீ முயற்சின்னு ஒன்று செய்கிறியோ அது அளவுக்கு உன் வாழ்க்கையில் இன்பங்கிற ஒன்று கண்டிப்பாக நடக்கும். துன்பமெல்லாம் உன்னை விட்டு ஓடிடும். இன்பங்கிறது கண்டிப்பாக உன்னை தேடி தானாக ஓடி வரும். நீ யாரை வேணாலும் நம்பு, எப்படி வேணாலும் நம்பு, நீ ஆனால் உன்னை நீ நம்பு. புரிஞ்சுதா? உன்னை நீ நம்பணும். அப்போதான் அது வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். புரிஞ்சுதாம்மா? நீ இன்னைக்கு உன் வாழ்க்கையில் சில விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற, அந்த விஷயத்தை இன்னைக்கு நீ செய்யணும்னா செஞ்சிரு. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு தேவையில்லாமல் அழுதுகிட்டு நம்ம வாழ்க்கையில் இது நடக்குமா, நம்ம வாழ்க்கையில் அது நடக்குமா அப்படின்னு எப்பயும் எதையும் கேட்டுக்கிட்டே இருக்காத. நான் சொல்கிறது சரிதானே? எல்லா நிமிஷமும் வாழ்க்கைங்கிறது சாதாரணமாக நினைக்கிறீங்க, ஆனால் வாழ்க்கைங்கிறது சாதாரணமாக இல்லை. வாழ்க்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் போன்றது. கடலில் வந்து எப்போ வந்து அலை வந்து அதிகமாக வரும், எப்போ வந்து அலை வந்து குறைவாக வரும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எப்போ என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத உங்களால் சொல்லவே முடியாது. ஆனால் நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்தெடுத்து சொல்கிறேன். அதுக்கு காரணம் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதோ அது என்னால் தான் நடக்க போகுது. அதை நீங்கள் என்றைக்கும் சரி என்றைக்கும் சரி மறந்துடாதீங்க. மனதை என்றைக்கும் அமைதியாக வச்சுக்கோங்க. மனசை என்றைக்கும் கஷ்டப்படாமல் பார்த்துக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் செய்கிற சில விஷயத்தினால உங்கள் குடும்பமும் பாதிக்கக்கூடாது, அதே நேரம் நீங்களும் எப்பயும் பாதிக்கக்கூடாது. நீங்கள் என்றைக்கும் சிரித்து சந்தோஷமாக இருக்கணும். புரிஞ்சுதாம்மா? மனசை என்னைக்கும் போட்டு, மனசை எப்பயும் எந்த நிலையிலும் போட்டு குழப்பிக்கிட்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத. நிச்சயமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் சரி, இந்த வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தது. நிச்சயமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் அத்தனை விதமான அற்புதமும் அத்தனை விதமான அதிசயமும் கூடிய விரைவாகவே நடக்கும். யார் என்ன சொன்னாலும் சரி, எதையும் நினச்சி பயந்து எதையும் நினச்சி குழப்பிக்கிட்டு வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் மட்டும் ஆக்கிக்காத. நிம்மதி இல்லாமல் ஆக்கிக்கிட்ட உன்னால் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் மீண்டு வர முடியாது. இன்றைக்கும் வாராகி உன் கூட இருப்பேன், என்னைக்கும் வாராகி உன் கூட இருப்பேன். மனசார சொல்கிற ஒரே ஒரு விஷயம், மனசார சொல்கிற, நீ நல்லா இருப்ப. இன்னைக்கு நீ தோற்று போனாலும் நாளைக்கு நீ ஜெயிப்ப. நிச்சயமாக நீ ஜெயிக்கிறதுக்காக பிறந்த பிள்ளை தான். நீ எப்பயும் தோற்று போகிறதுக்காக பிறந்த பிள்ளை இல்லை. நிறைய பேர் உன் ஜாதகத்தை பார்த்துட்டோ உன்னுடைய கையை பார்த்துட்டோ நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், இல்லை நீ இன்னும் கஷ்டப்பட போகிறேன்னு. ஆனால் நான் சொல்கிறேன், நீ கஷ்டப்பட போகிறதில்ல, வெற்றி அடைய போகிற இந்த வாராகியினால். உன் ஜாதகத்தை பார்க்குறவங்களோ உன்னுடைய கை ரேகையை பார்க்குறவங்களோ யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு தெய்வத்தை கும்பிடுற, தெய்வத்தை நீ எந்த அளவுக்கு நம்பி இருக்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும்ல, உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை எல்லாமே. அதாவது என்ன சொல்கிறேன், நீ எப்படி என் கூட சந்தோஷமாக என்னை பார்த்துக்குவாரு, என்னை வந்து என்னுடைய அம்மா பார்த்துக்குவா அப்படின்னு நம்புறியோ, எந்த அளவுக்கு நீ நம்புறியோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நான் பார்த்துக்குவேன். உன்னுடைய ஏக்கத்தெல்லாம் நான் குறைச்சி வச்சு சந்தோஷம் என்ற ஒன்றுக்குள்ள உன்னை அனுப்பி உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ வைப்பேனே தவிர, உனக்கு கஷ்டத்தை கொடுத்து துரோகத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் இன்பத்தை எடுத்து எப்பயும் நான் வாழ வைக்க மாட்டேன். தொடர்ந்து பல சுபகாரியம் நடக்கிறதுக்காக இருக்கு. இப்போதான் நீ நல்லபடியாக ஒவ்வொன்றையும் யோசிச்சு நிதானமாக முடிவெடுக்கணும். இந்த நேரம் போட்டு எதையும் எந்த நிமிஷமும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நன்மை மலரும், வாழ்க்கையில் செல்வம் அதிகமாகும். தொடர்ந்து முயற்சி செய்யும் காரியம் மொத்தமும் எப்பொழுதும் பல மாற்றங்களை உனக்கு கொடுத்து நீ செய்யும் அத்தனை விதமான காயத்திலேயும் உனக்கு நன்மை என்ற ஒன்றை கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் இது நடந்து விட்டதே, அது நடந்து விட்டதே என்று குழப்பிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காமல், என்னிடம் கொடுத்து விட்டேன், என்னுடைய அம்மா பார்த்து கொள்வாள் என்று நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் நம்பும் ஒவ்வொரு காரியமும் வெற்றி மட்டுமே. எப்பொழுதும் எல்லா நாளும் இந்த வாராகியோ உங்கள் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.